வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது சிங்கமும் நான்கு எருதுகளும் கதை. ஒரு காட்டில் நான்கு எருதுகள் நண்பர்களாக ஒற்றுமையாக வாழ்ந்து வந்தார்கள். நான்கு எருதுகள் எப்பவும் இணை பிரியாமல் ஒன்றாகவே புல்களை மேய்ந்து கொண்டிருந்தது. அதே காட்டில் ஒரு கொடிய சிங்கம் ஒன்று உலவிக் கொண்டிருந்தது. அதற்கு இந்த நான்கு கொழு கொழு எருதுகளை பார்த்ததும் அதன்களின் மேல் ஒரு கண் இருந்து கொண்டே இருந்தது. எப்படியாவது அந்த எருதுகளை அடித்து சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது இந்த சிங்கத்திற்கு. ஆனால் ஒவ்வொரு முறையும் இந்த எருதுகளை அடித்து தின்பதற்காக வரும்போதெல்லாம் இது நான்கும் ஒன்றாக சேர்ந்து கொண்டு அந்த சிங்கத்தை சுலபமாக விரட்டி அடித்துவிடும். அதை அந்த சிங்கத்தால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. நான் தான் இந்த காட்டுக்கு ராஜா, ஆனால் கேவலமாய் இந்த எருதுகளிடம் அடி வாங்கிக் கொண்டு வருகிறேனே என்று நினைத்து வருந்தியது. ஆனாலும் அந்த சிங்கத்திற்கு அந்த மாடுகளை தன் உணவாக்கி கொள்ள வேண்டும் என்ற ஆசை மட்டும் இருந்து கொண்டே இருந்தது. அதனால் சுற்றி சுற்றி வந்தும் கொன்று தின்ன முடியவில்லையே என்று வருத்தமாக இருந்தது. இதேபோல் அந்த காட்டில் ஒரு நரியும் நினைத்தது. அதனால் தனியாக வேட்டையாட முடியாது அல்லவா? யாராவது வேட்டையாடி மிருகங்களை கொன்றால் இதுவும் கூட சேர்ந்து சாப்பிடும். எனவே அந்த சிங்கராஜாவின் வருத்தத்தை போக்க வேண்டும் என்று முடிவு செய்தது அந்த நரி. அப்பொழுது தானே இதுவும் சேர்ந்து அந்த எருதுகளை சாப்பிட முடியும் என்று எண்ணியது. அதனால் அந்த நரி ஒரு நாள் அந்த சிங்கத்திடம் போய், ராஜா ராஜா, உங்களுக்கு அந்த எருதுகள் தானே வேண்டும், அதை சுலபமாய் சாப்பிட நான் ஒரு யோசனை சொல்கிறேன் என்றது. அதற்கு அந்த சிங்கம், நான் எத்தனையோ முறை முயன்று பார்த்து விட்டேன், ஆனால் முடியவில்லை. நானே மிகவும் கோபமாயிருக்கிறேன். இதில் நீ வேறு எனக்கு புத்தி சொல்ல வந்து விட்டாயா? என் கண் முன்னே நிற்காமல் ஓடிவிடு என்றது. அதற்கு கொஞ்சமும் பயப்படாத அந்த நரி, நான் நிஜமாகவே ஒரு நல்ல யோசனை வைத்திருக்கேன் ராஜா. அது பலிக்கவில்லை என்றால் நீங்கள் தாராளமாக என்னை சாப்பிடலாம் என்று தைரியமாக சொன்னது. இப்போது நிஜமாகவே அந்த சிங்கத்திற்கு இந்த நரி ஏதோ விஷயத்துடன் தான் வந்திருக்கு என்று நம்பிக்கை வந்தது. அதனால் நரியிடம் என்னவென்று சொல் என்று அந்த சிங்கம் கேட்டது. அப்போது அந்த தந்திரமான குள்ள நரி, சிங்கராஜா, அந்த மாடுகள் நான்கும் ஒன்றாக இருப்பதால் தான் உங்களால் அதை அடித்து தின்ன முடியவில்லை. நாம் அவைகளை பிரித்து விட்டால் எளிதாக கொன்று விடலாம் என்றது. உடனே சிங்கமும், அட ஆமாம், இது ரொம்ப நல்ல யோசனையாக இருக்கிறதே, சரி அந்த நல்ல காரியத்தை நீயே செய்துவிடு என்று கட்டளையிட்டது.
அந்த நரி உடனே தன் வேலையை ஆரம்பித்து விட்டது. ஒவ்வொரு எருதிடமும் சென்று அடுத்த எருதை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொல்லி அவர்களுக்குள் சண்டை மூட்டிவிட்டது. இதனால் அந்த நான்கு எருதுகளும் ஒன்றுக்கொன்று கோபித்து கொண்டு தனித்தனியாக ஆளுக்கொரு புறம் புல்களை மேய ஆரம்பித்தது. இது அந்த சிங்கத்திற்கு மிகவும் வசதியாக போய்விட்டது. ஒரு நாளைக்கு ஒரு எருது என்று ஒவ்வொரு மாடாக அது அடித்து தின்றுவிட்டது. நரியும் மிகவும் ஜாலியாக சிங்கத்துடன் சேர்ந்து அந்த எருதுகளை சாப்பிட்டது. ஒற்றுமையாக இல்லாததால் அந்த எருதுகள் நான்கும் இறந்துவிட்டன. இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது ஒற்றுமையே வலிமை. அதாவது நாம் எல்லோரும் நண்பர்களாக ஒற்றுமையாக இருந்தால் யாரும் நம்மை வெல்ல முடியாது.